ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய குருத ஜெயகுரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம விசுவா வசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த வருடம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கரணம் சுவாதி நட்சத்திரம் ராசியில இந்த வருடம் பிறக்குது மகர ராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான வருடம் தான் நான் சொல்லுவேன் என்னன்னா ஏல் சனி வந்து கம் உங்களுக்கு விலகிடுது குருவும் வந்து ஆறாம் இடத்துக்கு போறாருங்க அதே மாதிரி குரு ஆறாம் இடத்துக்கு போனாலும் கவலை கிடையாது ஆறாம் இடத்துக்கு போயிடுச்சு கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணிடுவார் ராகு வந்து ரெண்டாம் இடத்துக்கும் கேது வந்து எட்டாம் இடத்துக்கும் இருக்குது இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான் மிகப்பெரிய லெவல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது வந்து இந்த வருடம் உங்களுக்கு நடக்க போகுது ஏன்னா ராகு வந்து எந்த இடத்துக்கு வராரோ அந்த இடத்தை பிரம்மாண்டப்படுத்தி விடுவார் பொதுவாகவே எக்கனாமிக் நல்ல வளர்ச்சி அப்படின்னா தான் அப்போ இரண்டாம் இடத்துக்கு ராகு அங்க வரும்போது குருவோடைய பார்வையும் இருக்கு ஆறாம் இடத்துக்கு நான் குரு ஒன்பதாம் பாக்குறாரு அப்ப வந்து உங்களுக்கு நல்ல யோகம் தானே ஆறாம் இடம் மறைந்த குரு நிறைந்த பலனை செய்வாரு ஆறாம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்களுக்கு எங்க பாக்குறாரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பாக்குறாரு அப்போ தொழில் மூலியமா நல்ல நிரந்தர வருமானம் உறுதியாக உண்டு புதுசாக நீங்க ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா தாராளமா பண்ணுங்க அதே மாதிரி சொந்தமா தொழில் தொடங்குறதுக்கு இந்த காலம் ஏற்றமான காலம்தான் இதுவும் முடிஞ்சிருச்சு ஏழரை சனியும் முடிஞ்சிருச்சு ராகுக்கு எதுவுடைய தொந்தரவுகளும் இல்ல பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு குருவோடைய பார்வையும் இருக்கு அதனால தொழில் தொடங்குறதுக்கு இது சூப்பரான டைமு ஆனா உங்களுடைய சொந்த ஜாதகத்துல சுய ஜாதகத்துல தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பாருங்க அது வந்து நல்லா இருக்கு அப்படின்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிருங்க இப்போ என்ன தசாபத்தி ஓடுது அப்படிங்கறதையும் செக் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க தொழிலுக்காக கடன் வாங்கி பண்ணலாமானா ஆறாம் இடத்துக்கு தான் குரு வந்திருக்காரு அப்போ ஒரு பேங்க்ல போய் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா லோனு தாராளமாக கிடைக்கும் நல்ல கவர்மெண்ட் மானியத்தோட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அல்லது குறைந்த வட்டியில் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அதே மாதிரி பத்தாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியோடைய பார்வையில் இல்லை இந்த ஏழரை சனியோடைய இது முடிஞ்சிருச்சு அப்போ சனி வந்து உங்களுக்கு அவரோட ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போயிட்டாரு மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம் அதே மாதிரி காரிய வெற்றி காரிய சித்தி நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையுமே இனி உங்களுக்கு வெற்றி தான் நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையுமே சாதிக்க முடியும் நான் விளையாட்டுக்கு சொல்லல உண்மையாலுமே இந்த வருடம் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான வருடமா தான் இருக்குது உத்தியோகத்துல இருக்கவங்களுக்குலாம் நல்ல மாற்றம் முன்னேற்றம் உறுதியாக உண்டுங்க உங்களுக்கு இவ்வளோ நாளா எந்த ரெகனைஸுமே கிடைக்கலனா கூட இப்போ உங்களுக்கு ரெகனைஸ் ஆகும் ரெண்டாவது ஒரு ப்ரமோஷன் சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உறுதியாக உண்டு அதே மாதிரி புதுசாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா அப்போ மகர ராசிக்காரங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்க மூணாம் தான் இன்டர்வியூ அங்கேயே சனி வந்திருக்காரு நீங்கள் ட்ரை பண்ணுங்க இவ்வளோ நாளாக ஏழ்ரை சனியில் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சீங்களோ அது எல்லாத்துக்குமே விடுதலை தான் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நல்ல அமைப்புகளை கொடுப்பாரு சனி ஐந்தாம் வீட்டை பார்க்கறாரு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடம்னா என்னென்னா என்னன்னா பாக்கியஸ்தானம் உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ன பாக்கியம் நினைக்கிறீங்களோ அத்தனை பாக்கியத்தையும் அவர் உங்களுக்கு கொடுத்துருவாரு அதனால எக்கனாமிக்கல் வைஸ் ரொம்ப நல்ல நல்லா இருக்கு உத்தியோகமும் புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணாலும் கிடைக்கும் ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் மூணாம் இடத்துக்கு சனி வந்திருக்கனால ஆர்வம் படிப்பில் இருக்காது அதே மாதிரி படித்தது ஞாபகம் குறைவா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு ஆனா செல்ஃபா மோட்டிவேட் பண்ணிட்டு உங்களுக்கு ஏழ்ரை சனி மேல பழி போடக்கூடாது இவ்வளோ நாளா இருந்துச்சுல்ல அதோடைய தாக்கம்லாம் சொல்லக்கூடாது இயற்கையாகவே செல்ஃபா மோட்டிவேட் பண்ணி படிச்சுட்டீங்கன்னா நல்ல மார்க் எடுக்க முடியும் நல்ல பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும் உயர்கல்விக்குலாம் ரொம்ப சூப்பரா இருக்கு நல்ல ரேங்க் ஹோல்டரா வரதுக்குண்டான உண்டான அமைப்புகள் உறுதியாக உண்டு குரு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்க போறாரு அதே மாதிரி ராகுவும் வந்து இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால மிகப்பெரிய பெரிய லெவலில் தன சேர்க்கை ஏற்படும் இந்த பணம் வரக்கூடிய பணம் வந்து ஒரு திடீர்னு ஒரு பெரிய பணமாக வரும் அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா உழைக்காத வருமானம் அந்த மாதிரி சொல்லலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு தொழிலில் சும்மா ஒரு ஒரு லட்சம் ரூபா போடுறீங்க ஒரு ரூபாய் போடுறீங்கன்னா அது வந்து ஒரு லட்சமாகவோ ரெண்டு லட்சமாகவோ மாறலாம் ஆனால் அப்படியே அது வந்து நூறு மடங்காக மாறுறது ரெண்டு லட்சம் நீங்கள் ஒரு லட்சம் போட்டீங்க அப்படின்னா பத்து லட்சமாக மாறுறது ஒரு கோடியாக வர்றது அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மகர ராசியில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது ராகுதை நடக்குதுன்னா சொல்லுங்க நான் பரிகாரம் சொல்றேன் ஆனா வந்து நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு மகர ராசிக்கு இது சூப்பரான டைம் குரு தசை நடந்தாலும் குரு ஆறுல போனாலும் ரெண்ட பாக்குறாருங்க நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த மகர ராசிக்கு இது இந்த வருடம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு எக்கனாமிக்கல் வைசா ரொம்ப சூப்பரா இருக்கு தொழில் தொடங்குனாலும் அது மொழி நல்ல காசு பணம் நல்ல லாபம் நிரந்தர வருமானம் இது எல்லாமே கிடைக்கும் தன சேர்க்கைக்கு இது வந்து ரொம்ப சூப்பரானது உங்ககிட்ட காசு பணம் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டு வைங்க அது பின்னாடி உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல வேல்யூ வாக்கி கொடுக்கும் அதே மாதிரி வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக இவ்வளோ நாளாக நீங்கள் ஏதாவது செய்ய செய்யறதுக்கு வந்து நிறைய தடைகள் இருக்கும் இல்லை ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்காம இருந்திருக்கும் இப்போல்லாம் வந்து அவங்களே உங்களை என்கரேஜ் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்களே குடும்ப நபர்களே உங்களுக்கு நல்ல உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆதரவு கொடுப்பாங்க உங்கள் பக்கம் சப்போர்ட் நின்று நீங்கள் புதுசாக செய்கிறதுக்கு உறுதுணையாக இருப்பாங்க வே உத்தியோகத்துக்கு போகிறதுனாலும் சில பெண்களுக்குலாம் வந்து உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது இந்த காலம் இந்த இந்த வருடத்தை வந்து தவற விட்டுறாதீங்க இந்த காலகட்டத்தில் நீங்க நினைக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையுமே சாதிக்க முடியும் எட்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து கணவருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் எட்டாம் இடத்துல வந்திருக்க கேது வந்து வந்திருக்கனால கணவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் மருத்துவ செலவாக இருந்தாலும் சரி இல்ல வேற ஏதாவது செலவாக இருந்தாலும் சரி ராகு இரண்டாம் இடத்துல வந்திருக்குங்க பொதுவாகவே பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் போது விரயம் அதை சுப விரயமா மாத்திக்கங்க ஒரு கார் வாங்குறது வீடு வாங்குறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோல்டு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்க அது நல்லது ஆனால் ரெண்டில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து பொருளாதார ரீதியாக உயர்வை கொடுத்தாலுமே ரிலேஷன்ஷிப்பில் வந்து சம்டைம் வந்து பிரேக்கை உண்டு பண்ணுவார் அதனால் குடும்ப நபர்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க ரெண்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுகள் வெளி நபர்களுடைய தலையீடு இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துட்டு வர அதனால் கவனமாக இருங்க எந்த ஒரு பிரச்சனையானும் ரியலைஸ் பண்ணி பாருங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே பகுத்து ஆராய்ஞ்சு ஆராய்ந்து உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு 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 வந்து கணவருடைய தேக ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறாம் இடத்துல வந்திருக்கனால சண்டை சச்சரவுகள் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறாம் இடம் நோய் அப்படிங்கக்கூடிய ஸ்தானம் குரு எங்க இருக்காரோ அங்க இடத்த வளர்த்து விட்டுருவாரு உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலயும் நீங்க கவனமாக இருக்கணும் ஒரே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கு ஸோ நீங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒதுக்கி வச்சுட்டு பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுல உங்களுடைய நேரத்தையும் மனசையும் செலவிட்டீங்க அப்படின்னா சண்டை சச்சரவு போடுறதுக்கு டைம் இருக்காது அந்த மாதிரி உங்களையே பிஸி பண்ணிக்கோங்க இதுதான் மிகப்பெரிய லெவல்ல பரிகாரம் நான் சொல்லுவேன் ஆனா சேம் டைம் உங்களுடைய உடல்நிலையும் நீங்க பார்த்துக்கணும் ஆறாம் இடத்துல இருந்து குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால மருத்துவ விரயம் உறுதியாக உண்டு அதே மாதிரி பூர்வீக பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வரதுக்குண்டான அமைப்பு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சால்வ் ஆகும் உங்க மேல இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே வந்து ரிஜெக்ட் ஆகும் உங்களுக்கு ஃபேவர் ஆக மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கு குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால வழக்குகள்ல வெற்றி பத்தாம் இடம்ங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடியது அப்போ வழக்குகள்ல வெற்றி எதிரிகளை வந்து ஜெயிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துருது கலைத்துறைக்கு வந்து இது ஒரு அபாரமான வளர்ச்சி மிகப்பெரிய லெவலில் யோகம் அப்படின்னு தான் சொல்லலாம் மிகப்பெரிய லெவலில் பாராட்டுகள் கிடைக்கும் அதே நேரத்தில் நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் அதையும் பார்த்துக்கோங்க ஒவ்வொரு விஷயமும் கேர்ஃபுல்லாக செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு மைனஸ் ஆகாமல் பாசிட்டிவாக மாறுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கு இல்லைங்களா அதனால் வந்து இந்த ஏழு சனி முடிஞ்சு போகும்போது ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு தான் போவார் அதனால் அது உங்களுக்கு நன்மை தான் ட்ரை பண்ணுங்க மகர ராசிக்கு வந்து ஒரு பதவியில் போய் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அரசாங்க துறையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏழு சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிருச்சு ஆறாம் இடத்துல குரு இருக்கார் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ஒரு விரயத்தை ஏற்படி பண் ஏற்பாடு பண்ணி விட்டுருவார் அதனால் அரசாங்க துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் கை ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகிறது ஒரு பல தரப்பட்ட இன்கம் வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் நிறைய வரது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு தொட்டதெல்லாமே ஜெயம்தான் மிகப்பெரிய லெவல்ல வெற்றி யோகம் கிடைக்க போகுது குரு ஆறாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு வெற்றி வந்து தேர்தலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சனியும் வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிட்டு மூணாம் இடத்துல இருக்கனால காரிய வெற்றி அப்படிங்கிறது நீங்க எந்த காரியத்தை தொட்டாலுமே அதில் வெற்றி எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே தானா தேடி வருது இதை பார்த்துக்கோங்க பொதுவாகவே மகர ராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு நீங்கள் ஏதாவது காரிய தடைகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள் அதுக்குண்டான பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஆனால் பொதுவாக இந்த வருடம் வந்து மிகப்பெரிய லெவலில் யோகமும் மாற்றமும் இருக்குது நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் உறுதியாக உண்டு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்